தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்கார பாடல்களை பற்றி பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஐந்தாம் பாடல். திருச்சிற்றம்பலம். திருந்த அம்புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவணப் பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பிக் கடலழ குன்றழ சூரழ விம்மி அழுங் குருந்தைக் குறிஞ்சிக் கிழவன் என்று ஓதும் குவலயமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள்: அழகிய உலகங்கள் யாவையும் பெற்றருளிய பொன்னிற உமாதேவியின் ஞானப்பாலை பருகிய பின்னர் சரவண தடாகத்தில் உள்ள தாமரை மலர் தொட்டிலில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய ஆறு செவிலியர் பாலையும் உண்ண விழையவே கடலழவும் கிரௌஞ்சமலை அழவும் சூரபத்மன் அழவும் தானும் விம்மி விம்மி அழுத இளங்குழந்தையை உலகமானது குறிஞ்சிக்கிழவன் என்று சொல்லும் என்று அருணகிரிநாதர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.